வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
யாழ் தையிட்டி சட்டவிரோத திஸ்ஸ விகாரைக்கு எதிரான போராட்டம் இன்று ஆரம்பமாகியுள்ளது. தமிழர்களுக்கு எதிரான இனப்படுகொலைக்கும் யுத்த குற்றங்களுக்கும் அரசியல் நீதி கிடைப்பதற்கு சர்வதேச தலையீடு அவசியம் என அருட்தந்தை மா. சக்திவேல் தெரிவித்துள்ளார். நடைபெற இருக்கும் உள்ளூராட்சி தேர்தலுக்கான கட்டுப்பணத்தை தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினர் இன்று செலுத்தியுள்ளனர். எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான பிரதிநிதிகளை நியமிப்பது தொடர்பாக தேர்தல் ஆணைக்குழு அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளது. பெண் வைத்தியரை கத்தி முனையில் தவறான முறைக்கு உட்படுத்திய முன்னாள் இராணுவ சிப்பாய் கைது செய்யப்பட்டுள்ளார். யாழில் இடம்பெற்ற வாள்வெட்டு சம்பவத்துடன் தொடர்புடைய மூவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். நீதிமன்ற வளாகத்தில் வைத்து லஞ்சம் பெற்றுக்கொண்ட ஸ்ரீலங்கா காவல்துறை அதிகாரி கைது செய்யப்பட்டுள்ளார். முன்னாள் அமைச்சர் சாகல ரட்நாயக்கவின் வீட்டில் ஸ்ரீலங்கா காவல்துறையினர் சோதனை நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளனர். ரஷ்யாவுடனான போரை 30 நாட்களுக்கு தற்காலிகமாக நிறுத்த உக்ரைன் சம்மதம் தெரிவித்துள்ளது. உக்ரைனுக்கு எதிரான டொனால்ட் ட்ரம்பின் நடவடிக்கைகளை நம்ப வேண்டாம் என்று ரஷ்ய மக்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
தொடர்வென விரிவான செய்திகள். யாழ் தையிட்டி சட்டவிரோத திஸ்ஸ விகாரைக்கு எதிரான போராட்டம் இன்று ஆரம்பமாகியுள்ளது.
யாழ் தையிட்டி திஸ்ஸ ரஜமகா விகாரை அமைந்துள்ள மற்றும் அதனை சூழவுள்ள தமது காணிகளை மீள கையளிக்க கோரிய காணி உரிமையாளர்களின் போராட்டம் இன்று மாலை ஆரம்பிக்கப்பட்டுள்ள நிலையில் நாளையும் தொடர் போராட்டத்தில் ஈடுபட உள்ளனர். தையிட்டி பகுதியிலுள்ள சுமார் 7 ஏக்கர் காணியை அடாத்தாக கையகப்படுத்தி எந்தவித அனுமதிகளும் இன்றி சட்டவிரோதமாக திஸ்ஸ ரஜமகா விகாரை எனும் விகாரை கட்டப்பட்டுள்ளது என குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. குறித்த பகுதியில் இருந்த மக்கள் யுத்தம் காரணமாக கடந்த 1990ஆம் ஆண்டு கால பகுதியில் அங்கிருந்து வெளியேறியிருந்தனர். பின்னர் அந்த பகுதியை உயர் பாதுகாப்பு வலயமாக இராணுவத்தினர் பிரகடனப்படுத்தியிருந்தனர். பின்னர் யுத்தம் நிறைவடைந்த நிலையில் மக்கள் மீள குடியேற இராணுவத்தினர் கட்டம் கட்டமாக அனுமதித்தனர். அவ்வேளை தற்போது விகாரை அமைந்துள்ள மற்றும் அதனை சூழவுள்ள சுமார் 14 ஏக்கர் காணியில் மக்கள் மீள்குடியேற இதுவரை அனுமதிக்கப்படவில்லை. குறித்த பகுதியில் எந்தவித அனுமதிகளும் இன்றி யாழ் மாவட்ட மற்றும் தெல்லிப்பளை பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டங்களில் விகாரையின் கட்டுமான பணிகளை நிறுத்தி அந்த பகுதிகளை மக்களிடம் மீள ஒப்படைக்குமாறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்ட போதிலும் காணிகள் மீள கையளிக்கப்படாது இராணுவத்தினரின் உதவியுடன் விகாரை கட்டி முடிக்கப்பட்டுள்ளது. குறித்த விகாரை அமைந்துள்ள காணி மற்றும் அதனை சூழவுள்ள காணிகளான 14 ஏக்கர் காணியையும் காணி உரிமையாளர்களிடம் மீள கையளிக்க வேண்டும் என காணி உரிமையாளர்களுடன் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினரும் இணைந்து சுமார் ஒரு வருட காலத்திற்கும் மேலாக போராட்டத்தினை முன்னெடுத்து வருகின்றனர். இந்த நிலையில் இன்று மாலை போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ள நிலையில் நாளையும் தொடர் போராட்டங்களை முன்னெடுக்க உள்ளதாகவும் அதற்கு அனைத்து தரப்பினரும் ஆதரவு தெரிவித்து போராட்டத்தில் பங்கேற்க வேண்டும் எனவும் காணி உரிமையாளர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
சட்டவிரோத விகாரைக்கு எதிரான போராட்டம் கடந்த 2 வருடங்களாக நடைபெற்று வருகிறது. இவ்வூர் மக்களும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியும் இணைந்து இப்போராட்டத்தை 2 வருடங்களாக நடத்தி வருகின்றனர். கடந்த மாதம் நடைபெற்ற போராட்டத்தில் மக்கள் எழுச்சியுடன் பங்கு பெற்றிருந்தார்கள். இம்முறை நாளை நடைபெற இருக்கும் பௌர்ணமி போராட்டத்தில் அனைத்து மக்களையும் கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
தமிழர்களுக்கு எதிரான இனப்படுகொலைக்கும் யுத்த குற்றங்களுக்கும் அரசியல் நீதி கிடைப்பதற்கு சர்வதேச தலையீடு அவசியம் என அருட்தந்தை மா சக்திவேல் தெரிவித்துள்ளார்.
தமிழர்களுக்கு எதிரான இனப்படுகொலை, யுத்த குற்றங்கள் போன்ற விடயங்கள் மற்றும் அரசியல் நீதி என அனைத்திற்கும் சர்வதேசத்தின் தலையீடு வேண்டும். அதனை மறுப்பவர்கள் குற்றவாளிகள் என சமூக நீதிக்கான செயற்பாட்டாளரும் அரசியல் கைதிகளை விடுதலை செய்வதற்கான தேசிய அமைப்பின் இணைப்பாளருமான அருட்தந்தை மா சக்திவேல் தெரிவித்துள்ளார். அருட்தந்தை மா சக்திவேல் நேற்று செவ்வாய்க்கிழமை வெளியிட்டுள்ள ஊடக அறிக்கையிலேயே இவ்வாறு தெரிவித்துள்ளார். அதில் அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது: முன்னாள் பிரதம மந்திரியும் ஜனாதிபதியுமான ரணில் விக்ரமசிங்கவோடு அல் ஜசீரா ஊடகவியலாளர் நடத்திய நேர்காணலை தொடர்ந்து தெற்கில் ரணில் விக்ரமசிங்கவிற்கு எதிராக மக்களின் கொந்தளிப்பு எழுந்துள்ளது. படலந்த வதை முகாமை மையமாக வைத்து அதற்கு காரணமான பிரதான சூத்திரதாரியான ரணிலின் சிவில் மற்றும் அரசியல் உரிமைகளை பறிக்க வேண்டும் எனும் குரல் ஓங்கி ஒலித்துக் கொண்டிருக்கையில் தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவும் இது தொடர்பில் விசாரணை நடத்தப்படும் என கூறுவதில் எவ்வாறு நம்பிக்கை வைப்பது? ஒரு குற்றவாளி இன்னும் ஒரு குற்றவாளியை விசாரிக்க முடியுமா? அவ்வாறு விசாரித்தாலும் அது அரசியல் நோக்கம் கொண்டதாகவே இருக்கும். தெற்கில் ரணிலுக்கு எதிரான மனநிலை பட்டலந்தை வதை முகாமை பற்றியதாகவே மட்டும் உருவாகி இருப்பதும் இனவாத தன்மையை வெளிப்படுத்துகின்றது. யுத்த கால பகுதி தொடர்பிலும் யுத்த இறுதி கட்டத்தில் முள்ளிவாய்க்காலில் நிகழ்ந்தவை தொடர்பிலும் அந்த பேட்டியில் கேள்விகள் கேட்கப்பட்டன. அவற்றிற்கும் பதிலளிக்க ரணில் தடுமாறியதை நாம் அறிவோம். ஆனால் அதை பற்றி எல்லாம் கரிசனையோ அக்கறையோ இல்லாத மனநிலையும் படலந்த குற்றங்களை முன்னிலைப்படுத்தி தண்டிக்கப்பட வேண்டும் என கோருவது பக்கச்சார்பானதும் இனவாத மனநிலையையும் கொண்டதுமாகும். அல் ஜசீரா ஊடகவியலாளர் தெற்கிலும் வடக்கிலும் நிகழ்த்தப்பட்ட வதைகள், கொடூரங்கள், யுத்த கால பகுதி குற்றங்கள் தொடர்பிலும் கேள்வி கணைகள் தொடுக்கின்ற போது தெற்கு சார்ந்து மட்டும் சிந்திப்பதும் தமிழர் தேசத்தில் நிகழ்த்தப்பட்ட யுத்த குற்றங்கள் தொடர்பில் கருத்துக்கள் வெளியிடாது இருப்பதும் இங்கு இரண்டு நாடுகள் உள்ளன என்பதையே இருக்கின்றது. இரண்டு நாடுகள் என்றாலும் அநியாயத்திற்கு எதிராக குரல் கொடுப்பது ஒவ்வொருவரதும் தார்மீக பொறுப்பாகும். தற்போதும் அதனை காண முடியாமல் இருப்பது இனவாத அவல நிலையையே மீண்டும் உணர்த்துகின்றது. படலந்த முகாமோடு தொடர்புபட்டவர்கள், அதற்கு துணை நின்ற பாதுகாப்பு தரப்பினரும் நீதி முன் நிறுத்தப்பட்டு தண்டிக்கப்பட வேண்டியவர்கள். அதில் மாற்று கருத்துக்களுக்கு இடமில்லை. காலம் கடந்தேனும் நீதி நிலைநாட்டப்படல் வேண்டும். உண்மை முழு நாட்டிற்கும் தெரிய வேண்டும். முன்னாள் ஜனாதிபதி கோட்டபய ராஜபக்ஷ 1988 தொடக்கம் 89 காலப்பகுதியில் மாத்தளை பிரதேசத்தில் இராணுவத்திற்கு தலைமை தாங்கிய போது அங்கு கொண்டு செல்லப்பட்டு புதைக்கப்பட்டவர்களின் மனித புதைகுழி கண்டுபிடிக்கப்பட்டது. தெற்கில் மேலும் பல மனித புதைகுழிகள் தொடர்பான அறிக்கைகள் 2023ஆம் ஆண்டில் பண்டாரநாயக்க சர்வதேச மாநாட்டு மண்டபத்தில் இது தொடர்பான அறிக்கை பகிரங்கமாக வெளியிடப்பட்ட போதிலும் அது தொடர்பில் தற்போதைய தேசிய மக்கள் சக்தியான மக்கள் முன்னணி வாய் திறக்காமல் அமைதி காத்துவிட்டு தற்போது ரணில் மீது விசாரணை என கூறுவது அரசியல் நாடகமாக அமையக்கூடாது. ஊடகவியலாளர் திசநாயக்கத்தின் உதவியோடு 1988 தொடக்கம் 89 காலப்பகுதியில் நிகழ்ந்த மனித உரிமை மீறல் தொடர்பான அறிக்கைகளை தூக்கிக் கொண்டு மஹிந்த ராஜபக்ஷ ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவை நோக்கி ஓடியமையை மறக்க முடியாது. அதே மஹிந்த ராஜபக்ஷ திசநாயகத்திற்கு 20 வருட தண்டனையை பெற்றுக் கொடுத்தமையையும் சர்வதேச தலையீட்டின் காரணமாக அவர் விடுதலை பெற்றமையையும் மறக்க முடியாது. படலந்த கொலைகளை காரணம் காட்டி ஆட்சியை கைப்பற்றிய பின்னர் இது தொடர்பில் சந்திரிகா பண்டாரநாயக்கவும் மஹிந்த ராஜபக்ஷவும் அமைதி காத்தமையை கொலை குற்றவாளிகளை பாதுகாத்ததாகவே கருதப்பட வேண்டும். அவர்களும் ரணிலும் கொலை குற்றவாளிகள் என்பதோடு தண்டிக்கப்பட வேண்டியவர்களே. சந்திரிகா பண்டாரநாயக்க, மஹிந்த ராஜபக்ஷ ஆகியோர் தமிழர்களுக்கு எதிராக நிகழ்த்திய யுத்தம், அவர்களால் புரியப்பட்ட கொலைகள் படலந்த விடயத்தை விசாரணைக்கு உட்படுத்தாததை மறைத்துவிட்டது. தெற்கு இனவாத யுத்தத்தில் மூழ்கியிருந்தது. இனவாதம் தெற்கின் கண்களை மறைத்து நீதியை புதைத்து விட்டது என்றும் கூறலாம். இவ்வாறு மறைத்தவர்களும் படலந்தை கொலையாளிகளே. அல் ஜசீரா ஊடகவியலாளர் கேள்விகளை கேட்கவில்லையேல் தற்போதும் நீதிக்கான குரல் எழுந்திருக்காது. தமிழர்களை பொறுத்தவரையில் ரணிலுக்கு எதிரான விசாரணை என கூறும் தேசிய மக்கள் சக்தியாகிய மக்கள் விடுதலை முன்னணியும் நீதியின் முன் நிறுத்தப்பட வேண்டியவர்கள், தண்டிக்கப்பட வேண்டியவர்கள். சந்திரிகாவையும் மஹிந்தவையும் தமிழர்களுக்கு எதிரான யுத்தத்திற்கு பலவந்தமாக தள்ளி தமது முன்னணி உறுப்பினர்களையும் சாதாரண கிராமிய இளைஞர்களையும் இனவாதத்திற்குள் தள்ளி தமிழர்கள் மீது இனப்படுகொலை புரிந்த இவர்களும் தண்டனைக்குரியவர்களே. தற்போதைய ஆட்சியாளர் ரணிலுக்கு எதிராக விசாரணை நடத்துவார் என கூறுவது போல் தங்கள் மனச்சாட்சியை தொட்டு தங்களுக்கு எதிராக விசாரணை நடத்தினால் மட்டுமே இவர்களின் கிளீன் ஸ்ரீலங்காவிற்கு நீதி கிட்டும். இல்லையேல் அதுவும் போலியே. தற்போதைய ஆட்சியாளர் வடக்கு கிழக்கில் நிகழ்ந்த யுத்தம் தொடர்பாக உள்ளக விசாரணை என்பதற்கு சர்வதேசத்தின் எந்த தலையீட்டையும் ஏற்க மாட்டோம் என்று கூறுவதற்கும் காரணம் இவர்கள் மீதும் கொலை குற்றச்சாட்டுகள் விழும் என்பதன் காரணமாகவே. கடந்த ஆட்சியாளர்களைப் போல பாதுகாப்பு படையினரை பாதுகாக்கும் நோக்கமுமே ஆகும். சர்வதேச விசாரணைக்கு மறுப்பு தெரிவிப்பவர்களும் கொலை குற்றவாளிகளே. இலங்கை வரலாற்றில் எல்லா காலப்பகுதிகளிலும் நிகழ்த்தப்பட்ட இன சுத்திகரிப்பு, இனப்படுகொலை, யுத்த குற்றங்கள் எல்லாவற்றிற்கும் இதய சுத்தியோடு விசாரணை நடத்தப்பட வேண்டும். அதற்கான தகுதி இலங்கைக்கு இல்லை என்பதே தமிழர்களின் கடந்த கால நிகழ்கால அனுபவமாகும். அதனாலேயே சர்வதேச குற்றவியல் நீதிமன்றில் யுத்த குற்றம் விசாரிக்கப்பட வேண்டும், குற்றவாளிகள் தண்டிக்கப்பட வேண்டும் என வலியுறுத்துகின்றோம். அரசியல் நீதி கிடைக்க வேண்டும் என்று தமிழர்கள் தொடர்ந்து கோரிக்கை விடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இது இன்று வரை செவிடன் காதில் ஊதிய சங்காகவே காணப்படுகின்றது. இதுவரை காலமும் பட்டலந்த வதை முகாம் தொடர்பாக அமைதி காத்தவர்கள் எல்லாம் இன்று வாய் திறக்கின்றார்கள் எனில் அதற்கு அல் ஜசீரா சர்வதேச ஊடகமே காரணமாகும். அதேபோன்று தமிழர்களுக்கு எதிரான இனப்படுகொலை, யுத்த குற்றங்கள் போன்ற விடயங்கள் மற்றும் அரசியல் நீதி என அனைத்திற்கும் சர்வதேசத்தின் தலையீடு வேண்டும். அதனை மறுப்பவர்கள் குற்றவாளிகள், கொலையாளிகள், இனவாதிகள் என்பதே உண்மை என அந்த அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.
நடைபெற இருக்கும் உள்ளூராட்சி தேர்தலுக்கான கட்டுப்பணத்தை தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினர் இன்று செலுத்தியுள்ளனர்.
அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் கட்சியின் சைக்கிள் சின்னத்தில் போட்டியிடும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினர் நடைபெற இருக்கும் உள்ளூராட்சி தேர்தலுக்கான யாழ் மாவட்டத்தின் 17 உள்ளூராட்சி சபைகளுக்கான கட்டுப்பணத்தினை இன்று செலுத்தியுள்ளனர். இன்று காலை 9:40 மணியளவில் யாழ் மாவட்ட தேர்தல் அலுவலகத்தில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பொதுச் செயலாளரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான செல்வராசா கஜேந்திரன் முன்னணியின் உறுப்பினர்களுடன் சென்று கட்டுப்பணத்தை செலுத்தியுள்ளார்.
யாழ்ப்பாணம் தேர்தல் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய 17 உள்ளூராட்சி மன்றங்களுக்குமான கட்டுப்பணம் அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் கட்சியினுடைய சைக்கிள் சின்னத்திலே போட்டியிடுவதற்காக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினால் செலுத்தப்பட்டிருக்கின்றது. இந்த 17 சபைகளிலும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி யாழ்ப்பாணம் மாவட்டத்திலே வேட்புமனுக்களை தாக்கல் செய்வதற்கு உரிய வேலைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த தேர்தலில் எங்களுடைய மக்கள் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தலைமையிலான தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்கு முழுமையான ஆதரவை வழங்க வேண்டும் என்கின்ற ஒரு எதிர்பார்ப்போடு நாங்கள் இந்த பணிகளை ஆரம்பித்திருக்கின்றோம்.
எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான பிரதிநிதிகளை நியமிப்பது தொடர்பாக தேர்தல் ஆணைக்குழு அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளது.
எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தல்களுக்கான அங்கீகரிக்கப்பட்ட பிரதிநிதிகளை நியமிப்பது தொடர்பாக தேர்தல் ஆணைக்குழு சிறப்பு அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளது. தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் RMAL ரத்நாயக்கவின் அறிவிப்பின்படி உள்ளூர் அதிகார சபை தேர்தல்கள் கட்டளை சட்டத்தின்படி வேட்புமனு தாக்கல் காலம் தொடங்குவதற்கு 72 மணி நேரத்திற்கு முன்னதாக அங்கீகரிக்கப்பட்ட பிரதிநிதிகளை நியமிக்க வேண்டும். அதன்படி மார்ச் 3ஆம் நாள் வேட்புமனு அறிவிப்புகள் வெளியிடப்பட்ட 336 உள்ளூராட்சி மன்றங்களுக்கான அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகளால் அங்கீகரிக்கப்பட்ட பிரதிநிதிகளுக்கான நியமன கடிதங்கள் மார்ச் 14ஆம் நாள் காலை 8:30 மணிக்கு முன்னர் ஒவ்வொரு உள்ளூராட்சி மன்றத்தின் தேர்தல் அதிகாரியிடம் சமர்ப்பிக்கப்பட வேண்டும். சுயேட்சை குழுவின் தலைவர் வைப்புத் தொகை செலுத்தும் போது அந்த குழுவின் வேட்பாளர்களில் ஒருவரை அதன் அங்கீகரிக்கப்பட்ட பிரதிநிதியாக நியமிக்க முடியும் என்று தேர்தல் ஆணையகம் தெரிவித்துள்ளது. மார்ச் 13ஆம் நாள் பௌர்ணமி நாளாக இருந்தாலும் தேர்தல் ஆணையத்தின் தலைமை அலுவலகம் மற்றும் அனைத்து மாவட்ட தேர்தல் அலுவலகங்களும் திறந்திருக்கும் என்றும் அறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பெண் வைத்தியரை கத்திமுனையில் தவறான முறைக்கு உட்படுத்திய முன்னாள் இராணுவ சிப்பாய் கைது செய்யப்பட்டுள்ளார்.
அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையின் வைத்தியர் விடுதியில் பெண் வைத்தியர் ஒருவர் கத்தி முனையில் தவறான முறைக்கு உட்படுத்தப்பட்ட சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த சந்தேக நபர் இன்று காலை கல்நேவ பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டதாக ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். சந்தேக நபர் இராணுவத்திலிருந்து தப்பியோடியவர் என அடையாளம் காணப்பட்டதோடு அவரை தேடுவதற்காக 5 விசேட ஸ்ரீலங்கா காவல்துறை குழுக்கள் நியமிக்கப்பட்டது. இதேவேளை அரசு வைத்திய அதிகாரிகள் சங்கம் நாடளாவிய ரீதியில் அடையாள பணி புறக்கணிப்பில் ஈடுபட்டுள்ளது. அதன்படி இன்று காலை 8 மணி முதல் 24 மணித்தியால அடையாள பணி புறக்கணிப்பினை அரசு வைத்திய அதிகாரிகள் சங்கம் அறிவித்துள்ளது. பெண் வைத்தியரை கத்திமுனையில் தவறான முறைக்கு உட்படுத்திய சம்பவத்திற்கு நீதி கோரியும் வைத்தியர்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்த வலியுறுத்தியும் இந்த சம்பவத்திற்கு எதிரான கண்டனமாகவும் அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் இந்த பணி புறக்கணிப்பினை அறிவித்துள்ளது. மேலும் இதுபோன்ற சம்பவங்கள் வைத்தியர்களுக்கு, குறிப்பாக பெண் வைத்தியர்களுக்கு பணியிடத்தில் உள்ள பாதுகாப்பு அச்சுறுத்தல்களை வெளிப்படுத்துவதாகவும் அரசாங்கம் இதற்கு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் வலியுறுத்தியுள்ளது.
யாழில் இடம்பெற்ற வாள்வெட்டு சம்பவத்துடன் தொடர்புடைய மூவர் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
யாழ் கொக்குவில் ஞான பண்டிதர் பாடசாலைக்கு அருகில் கடந்த 3ஆம் நாள் இடம்பெற்ற வாள்வெட்டு சம்பவத்துடன் தொடர்புடைய மூவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த வாள்வெட்டில் ஒருவருடைய கைவிரல் வெட்டி துண்டாக்கப்பட்டது. இந்த நிலையில் அவருக்கு யாழ் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை வழங்கப்பட்டு கைவிரல் பொருத்தப்பட்டது. சம்பவம் தொடர்பில் ஸ்ரீலங்கா காவல்துறையினர் மேற்கொண்ட விசாரணையில் மூவர் கைது செய்யப்பட்டதோடு அவர்களிடம் இருந்து வாள்கள் மற்றும் ஹெரோயின் போதைப்பொருள் கைப்பற்றப்பட்டுள்ளன. மேலும் இதன்போது 2 உந்துருளிகள் மீட்கப்பட்டதுடன் மேலதிக விசாரணையின் பின்னர் நீதிமன்றில் முற்படுத்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
நீதிமன்ற வளாகத்தில் வைத்து லஞ்சம் பெற்றுக்கொண்ட ஸ்ரீலங்கா காவல்துறை அதிகாரி கைது செய்யப்பட்டுள்ளார்.
ஹட்டன் நீதிமன்ற வளாகத்தில் வைத்து 20,000 ரூபாய் லஞ்சம் பெற்றுக்கொண்ட ஸ்ரீலங்கா காவல்துறை அதிகாரி ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். நேற்றைய நாள் ஹட்டன் மாஜிஸ்ட்ரேட் நீதிமன்றத்தில் இந்த சம்பவம் நடைபெற்றுள்ளது. புதையல் தோண்டிய சம்பவம் தொடர்பான வழக்கொன்றின் பிரதிவாதிகளிடம் இருந்து 20,000 ரூபாய் பணத்தை லஞ்சமாக பெற்றுக்கொண்ட போதே அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். நீதிமன்ற வளாகத்தில் உள்ள மலசல கூடத்திற்குள் வைத்து அவர் லஞ்ச பணத்தை பெற்றுக்கொண்ட நிலையில் அங்கு மறைந்திருந்த லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஸ்ரீலங்கா காவல்துறையினர் உடனடியாக குறித்த ஸ்ரீலங்கா காவல்துறை அதிகாரியை கைது செய்துள்ளனர். அதன் பின்னர் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட ஸ்ரீலங்கா காவல்துறை அதிகாரி விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார்.
முன்னாள் அமைச்சர் சாகல ரட்நாயக்கவின் வீட்டில் ஸ்ரீலங்கா காவல்துறையினர் சோதனை நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளனர்.
முன்னாள் அமைச்சர் சாகல ரட்நாயக்கவின் வீட்டில் ஸ்ரீலங்கா காவல்துறையினர் சோதனை நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளனர். கட்டாய விடுமுறை வழங்கப்பட்டுள்ள காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் மறைந்திருக்கக்கூடும் என்ற சந்தேகத்தில் இந்த சோதனை மேற்கொள்ளப்பட்டுள்ளது.
சாகல ரட்நாயக்கவின் மாத்தறை மொரவக்க பகுதியில் அமைந்துள்ள வீட்டில் இந்த சோதனை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. நேற்றைய நாள் இரவு குறித்த வீட்டை ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தீவிரமாக சோதனையிட்டுள்ளனர். எனினும் குறித்த சோதனையின் போது தேசபந்து தென்னக்கோன் அந்த இடத்தில் இருக்கவில்லை என தெரிவிக்கப்படுகின்றது. வீட்டை பரிசோதனை செய்ய தம்மிடம் அனுமதி கோரியதாகவும் அதற்கு தாம் அனுமதி வழங்கியதாகவும் முன்னாள் அமைச்சர் சாகல ரட்நாயக்க தெரிவித்துள்ளார். தேசபந்து தென்னக்கோனை கண்ட இடத்திலேயே கைது செய்வதற்கு பிடியாணை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
இனி சர்வதேச செய்திகள். ரஷ்யாவுடனான போரை 30 நாட்களுக்கு தற்காலிகமாக நிறுத்த உக்ரைன் சம்மதம் தெரிவித்துள்ளது.
ரஷ்யாவுடனான போரை 30 நாட்களுக்கு தற்காலிகமாக நிறுத்த உக்ரைன் சம்மதம் தெரிவித்துள்ளது. மேலும் ரஷ்யாவுடன் போர் நிறுத்தம் தொடர்பாக பேச்சுவார்த்தை நடத்தவும் உக்ரைன் ஒப்புக்கொண்டுள்ளது. சவுதி அரேபியாவில் நேற்று செவ்வாய்க்கிழமை நடைபெற்ற பேச்சுவார்த்தையின் போதே இந்த முடிவை உக்ரைன் ஏற்றுக்கொண்டுள்ளதாக பன்னாட்டு ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. தற்காலிக போர் நிறுத்தத்திற்கு உக்ரைன் சம்மதம் தெரிவித்ததை அடுத்து அந்நாட்டிற்கு நிறுத்தி வைக்கப்பட்ட இராணுவ உதவி, உளவு தகவல்களை மீண்டும் வழங்குவதாக அமெரிக்கா தெரிவித்துள்ளது. 30 நாட்கள் இடைக்கால போர் நிறுத்தத்திற்கு உக்ரைன் ஒப்புக்கொண்டுள்ள நிலையில் ரஷ்யாவின் நிலைப்பாடு குறித்து இதுவரை தகவல் வெளியாகவில்லை. அதேவேளை தற்காலிக போர் நிறுத்தம் குறித்து ரஷ்யாவுடன் அமெரிக்கா இன்று பேச்சுவார்த்தை நடத்தவுள்ளது. போரை தற்காலிகமாக நிறுத்த ரஷ்ய ஜனாதிபதி புடின் ஒப்புக்கொள்வார் என எதிர்பார்க்கின்றேன் என்று அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இதன் மூலம் 3 ஆண்டுகளுக்கு மேல் நீடித்து வரும் உக்ரைன் ரஷ்யா போர் தற்காலிகமாக நிறுத்தப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. போர் நிறுத்தம் தொடர்பில் பேச்சுவார்த்தை இடம்பெற்று வரும் நிலையில் ரஷ்ய தலைநகர் மாஸ்கோ மீது உக்ரைன் பாரிய ட்ரோன் தாக்குதல் நடத்தியுள்ளது. உள்ளூர் நேரப்படி நேற்று அதிகாலை 4 மணிக்கு நடந்த தாக்குதலில் குறைந்தது ஒருவர் கொல்லப்பட்டுள்ளதாகவும் பலர் காயமடைந்துள்ளதாகவும் மாஸ்கோ பிராந்திய ஆளுநர் ஆண்ட்ரி வோரோபியோவ் தெரிவித்துள்ளார். இந்த தாக்குதலை தொடர்ந்து விமான நிலையங்கள் மூடப்பட்டதாகவும் குடியிருப்பு கட்டடங்கள் சேதமடைந்துள்ளதாகவும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
உக்ரைனுக்கு எதிரான டொனால்ட் ட்ரம்பின் நடவடிக்கைகளை நம்ப வேண்டாம் என்று ரஷ்ய மக்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
உக்ரைனுக்கு எதிரான அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் சமீபத்திய நடவடிக்கைகளை மொத்தமாக நம்பிவிட வேண்டாம் என்று ரஷ்யர்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. ரஷ்ய ஜனாதிபதி மாளிகையின் செய்தி தொடர்பாளர் குறித்த எச்சரிக்கையை விடுத்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், நாம் எப்போதும் சிறந்ததை எதிர்பார்க்க வேண்டும், ஆனால் மோசமானவற்றிற்கும் தயாராக இருக்க வேண்டும் என தெரிவித்துள்ளார். நமது நலன்களை பாதுகாக்க எப்போதும் நாம் தயாராக இருக்க வேண்டும் என அவர் தெரிவித்துள்ளார். உக்ரைன் அதிகாரிகளை செவ்வாய்க்கிழமை அமெரிக்க அதிகாரிகள் தரப்பு சவுதி அரேபியாவில் சந்திக்க இருக்கும் நிலையிலேயே செய்தி தொடர்பாளர் இந்த எச்சரிக்கையை விடுத்துள்ளார். போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்காக அந்த போரை தொடங்கிய ரஷ்யாவிற்கு சலுகைகளை வழங்க உக்ரைன் தயாராக உள்ளதா என்பதை தீர்மானிக்கும் ஒரு சந்திப்பாக இது அமைய உள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார்.
உக்ரைன் போரில் தமது இலக்கை ரஷ்யா அடைந்து வருவதாகவும் அந்த செய்தி தொடர்பாளர் தெரிவித்துள்ளார். ட்ரம்ப் நிர்வாகம் தற்போது உக்ரைனுக்கான ஆயுத உதவிகளை நிறுத்தியிருந்தாலும் அடுத்த பல மாதங்கள் போரிடுவதற்கான ஆயுதங்களை உக்ரைன் சேமித்து வைத்துள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். கடந்த முறை ரஷ்யாவும் அமெரிக்காவும் உக்ரைன் போர் தொடர்பில் சவுதி அரேபியாவில் பேச்சுவார்த்தை ஒன்றை முன்னெடுத்தன. அதில் ரஷ்யா அமெரிக்க உறவை மேம்படுத்தும் விவாதங்களே அதிக முக்கியத்துவம் பெற்றிருந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த சந்திப்பிற்கு பின்னரே உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி அமெரிக்காவுக்கு அழைக்கப்பட்டு வெள்ளை மாளிகையில் பன்னாட்டு செய்தி ஊடகங்கள் முன்னிலையில் அவமானப்படுத்தப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.